இந்த பொருளை இப்படி எல்லாமா அனுப்பி வைப்பாங்க? இந்த பொருளை பார்த்ததுக்கப்புறம் நானே ஷாக் ஆயிட்டேங்க. என்னன்னு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ முழுசாக பார்த்தா தான் இந்த வீடியோ ப்ராடக்ட் ரிவ்யூ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்களும் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. நானும் ரொம்ப நாளாக இவங்க சேனலில் வந்து ப்ராடக்ட் வந்து காம்போ பேக்காக நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாதம் மாதம் வந்து காம்போ பேக்காக போடுவாங்க. ஸோ வந்து நான் பார்ப்பேன். சரி ஓகே வாங்கலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது, அதிகமாக வந்து இவங்க ப்ராடக்ட் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி அதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு இன்றைக்கி வாங்கினுங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பொங்கல் காம்போ பேக் வந்து ரெண்டு நாள் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு நாளில் நான் ஃபஸ்ட்டு நாள் வந்து ஆர்டர் போட்டேன். எனக்கு வந்து ரிசீவ் ஆனது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒன் வீக் அப்புறம் தாங்க ரிசீவ் ஆச்சு. இவங்க கிட்ட இருக்கிற மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்ட போட்ட உடனே வந்து நமக்கு வந்து ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் வந்து எஸ்டி கொரியர் அப்படின்னு டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு ஒன் வீக்காவது ஆச்சுங்க. நானும் வருமா வருமானு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். வந்ததுக்கப்புறம் சரி ஓகே நம்ம ரிவ்யூவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோ. இந்த காம்போ பேக் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாங்க. ஆயிரம் ரூபா மதிப்புள்ள பதினாறு பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாத்திரம், இந்த நேந்திரப்பழ சிப்ஸு, இந்த பாத்திரம் வந்து நல்லா தடிமனாக இருக்குங்க. சரி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, சரி பாத்திரம் வந்து மெலிசாக தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தேங்க. அப்புறம் பாத்திரம் நல்லா கெட்டியாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த அல்வா வந்துங்க மஸ்கோத் அல்வான்னு சொல்லுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நெய்யுங்க, ஹோம்மேட் நெய்யுங்க, ரொம்ப பியூராக இருந்துச்சு. அப்புறம் இந்த பாதாம் மிக்சருங்க, பாதாம் மிக்சரும் நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் பாலில் ஊற்றி கலந்து குடித்தோம். அப்புறம் இந்த இஞ்சி புளி ஊறுகாங்க, இந்த இஞ்சி புளி ஊறுகாவும் கொஞ்சம் ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த குல்கந்துங்க, குல்கந்துமே நேச்சுரலாக வந்து தேன் ஸ்மெல் அப்படியே அடிச்சதுங்க, நல்லா இருந்துச்சு. நான் கட்டுறது அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் பாருங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனியால் ஒரு பெண்மணி வந்து இத்தனை பிஸ்னஸையும் ரன் பண்ணுறாங்க, எத்தனை வகையான ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒன்றே ஒரே ஒரு மிஸ்டேக்கு, நம்ம கொரியர் போட்டு அடுத்த நாளே வந்து ஒரு டூ டேஸில் வந்து எஸ்டி கொரியர் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் வந்து டைம் எடுத்துச்சு. ஸோ எத்தனையோ ஸ்பீட் கொரியர்லாம் இருக்குது, வந்து டக்குன்னு அனுப்பிவிடலாங்க. ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரி பண்ணல. ஸோ அது மட்டும் தாங்க. அப்புறம் மஸ்கோ தல்வா வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. நான் கட்டுறது இந்த ப்ராடக்ட் ரிவ்யூ வந்து ப்ரொமோஷன் கிடையாதுங்க. இது வந்து என்னோட ஓன் சஜஷனுங்க. நான் வாங்கி ப்ராடக்ட் வந்து எப்படி இருக்குது வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தாங்க வாங்கினேன். எல்லா ப்ராடக்ட்டுமே நான் நினச்சி பார்த்ததை விட எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. எல்லா பெண்களுமே வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு முன் உதாரணங்க. இவங்களை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அதுதாங்க தோணும். இவங்க பாருங்க தனியாளாக எவ்வளோ பொருள் வந்து சேல் பண்ணுறாங்க, எவ்வளோ பொருள் வந்து மேனேஜ் பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே வீ யூடியூப்லேயே ரன் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டாகிராம் அப்படின்னு நிறைய வந்து பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பேக்கிங் பண்ணி அனுப்பிவிட்ட எல்லா பேக்கெட்டுமே வந்து நான் எடை போட்டு பார்த்தேங்க. ஓகே நம்ம எடை போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது, வந்து கம்மியாக அனுப்பி விட்ருக்காங்களா கரெக்டாக அனுப்பி விட்ருக்காங்களான்னு எடை செக் பண்ணி பார்த்தேங்க. ஒவ்வொன்றும் வந்து கூடுதலாக ஒரு நாலு கிராம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹண்ட்ரட் கிராம் தாங்க இருந்துச்சு. ஆனால் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பேக்கெட்டில் நம்ம பேக்கெட் பண்ணுறோம் அப்படின்னா பேக்கெட் வந்து ஒரு நாலு கிராம் வந்து மைனஸ் ஆயிருங்க. ஏதோ ஒரு நாலஞ்சு ப்ராடக்ட் மட்டும் தாங்க ஹண்ட்ரட் கிராம் வந்து இருந்துச்சு. மற்றதெல்லாம் வந்து அதிகமாகவே இருந்துச்சுங்க. ஸோ எனக்கு எல்லாமே வந்து பிடிச்சிருக்குங்க. நான் திரும்ப திரும்ப இவங்ககிட்ட ஆர்டர் போட்டு வாங்குவேன். நீங்களும் இவங்க கிட்ட பொருள் வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த பொங்கல் காம்போ பேக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் தாங்க. நல்லா பாத்திரம் வந்து நல்லா தடிமனாக வெயிட்டாக இருக்குங்க. பார்சல் வந்து எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் வந்து சேர்ந்துருச்சுங்க. பார்சல் வந்து எல்லாமே பேக்கிங் நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. இவங்க கிட்ட இருந்து வாங்கின ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஒரு சில பொருட்கள் வந்து நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரிவ்யூவாக அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. நீங்களும் இந்த மாதிரி காம்போ ஆஃபர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பேக்கிங் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.